வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரெட் வடை குடமிளகாய் சில்லி செய்யலாம். இது ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ நம்ம இன்றைக்கி குடமிளகாய் சில்லி பிரெட் வடை பார்க்கலாம்.
இதுக்கு நான் அவல் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றாமல் ஒரு பவுடருக்கு கொஞ்சம் கொரகொரப்பாகவும் பவுடராக கூட அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கப்புறம் இதில் ஒரு 5-6 ப்ரெட்டு எடுத்திருக்கேன். அதையும் பிச்சு போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, துருவிய கேரட் 1, உப்பு, லைட்டாக தண்ணி ஊற்றி ரொம்ப அழுத்தி நல்லா பிசைஞ்சு உருண்டை பதத்துக்கு எடுத்துக்கலாம். அழுத்தி பிசையலைன்னா நம்மளுக்கு விரிசல் விட்டுரும். ரொம்ப அழுத்தி பிசைஞ்சு உருண்டை பதத்துக்கு எடுத்து நம்ம தட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் இந்த தட்டி வச்சதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாம் தட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஆயில் ஊற்றி எண்ணெயும் காஞ்சிருச்சு. இதில் மல்லியில் போட மறந்துட்டேன், அதை போட்டுட்டேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், இல்லைன்னா உடஞ்சிரும். இது நல்லா இப்போ பொரிஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது பொரிஞ்சு எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக நம்மளோட பிரெட் வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரெட் வடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் கடலை மாவு, மிளகாய்த்தூள், லைட்டாக உப்பு இது சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி தடவி குடமிளகாயை நீளமாகவோ சதுரமாகவோ கட் பண்ணி இதில் தடவி எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். அதை தடவிட்டு இதில் ப்ரெட் கிராம்ஸ் அதுலேயும் போட்டு தடவி எடுத்து எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இது ரெண்டு சைடு இந்த பக்கம் தடவி எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அதே எண்ணெயில் போட்டு நல்லா செவக்க வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம குடமிளகாய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.